வணக்கம். எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் அனாமிகா சிறுகதை கேட்கலாம் வாங்க. மெரினாவில் கடல் அருகே அதிக கூட்டம் இல்லை. அங்கே இங்கே ஓரிரு தப்பித்த படகுகள், வெயில் காயும் வலை தவிர மனித நடமாட்டம் இல்லை. ஈரம் இன்னும் காயாத மணல் பால் வெண்மை மறந்து பழுப்புக்கு அருகில் இருந்தது. அவசரமாக உதித்துவிட்டு அபத்தமாக தொங்கும் பகல் நிலா, தூரத்தில் காத்திருக்கும் கப்பல் வரிசை, விரைவாக மரம் திரும்பும் காகங்களைத் தொடர்ந்து மௌனம். இவையெல்லாம் ஏற்படுத்திய அமானுஷ சூழ்நிலையில் சோகத்தின் கணம் தொட்டு பார்க்கும் அருகில் இருந்தது. மெல்ல மணலில் நடந்தேன். விசுக் விசுக்கென்ற என் காலடி ஓசை எனக்கு கேட்டது. அங்கே இங்கே ஒரு சிலர் தயங்கித்தான் மணல் பக்கம் துணிந்தனர். பலர் பத்திர தூரத்தில் பிளாட்ஃபாரத்தில் நடந்தார்கள். பலர் எதற்கு வம்பு என்று குயின் மேரிஸ் பக்கமாக நடந்து கடந்தார்கள். கிட்ட போய் தான் பார்ப்போமே, கடல் என்ன ஆசைகளை கொல்லக்கூடிய அத்தனை கொடியவளா? விசாரிக்கலாம் என்று கரை வரை சென்றேன். பேண்டை மடக்கி கொண்டு சற்று நேரம் கடல் அலையை காலை தொட அனுமதித்தேன். நண்டுகள் குறுகுறுத்தன. மழை பெய்யலாம் என்று என் காலரில் குளிர்காற்று நினைவுறுத்தியது. இத்தனை அமைதியா இருக்கே, நீயா அத்தனை அழிச்சாட்டியம் பண்ண? யாரும் இல்லாததால் உறக்கவே கேட்டேன். நவகலா மேகனின் வெண்பா ஞாபகம் வந்தது. உடுக்க உடையும் உணவோடு மீன்கள் பிடிக்க படகும் பணமும் கொடுத்தாய். அழைத்தாயே அத்தனையும் தந்தோர் நொடியில் கலைத்தாயே, காரணத்தை சொல். அந்த கடைசி சொல் வானமெங்கும் எதிரொலித்தது. அங்கிள் என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டேன். அந்த மாலை நேரத்தில் தெளிவாக தெரியவில்லை. தனியாக நிற்கிறேன். சற்று பயமாக இருந்தது. மறுபடியும் அங்கிள் என்று அழுத்தமான குரல் கேட்டது. அந்த பெண்ணை அப்போதுதான் பார்த்தேன். 14 வயதிருக்கும். பட்டுப்பாவாடை சட்டையுடன் கல்யாண வரவேற்புக்கு செல்பவள் போல் நிறைய நகை அணிந்திருந்தாள். யார் மணி, இவ்வளோ நகை போட்டுட்டு தனியாவா வந்த? உங்களை பார்த்தேன் அங்கிள், சீக்கிரம் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். என் விஞ்ஞான சிறுகதைகள் புத்தகத்தை காட்டினாள். இந்த வயசுக்கு நீ இந்த கதையெல்லாம் படிச்சியா? எல்லா கதையும் படிக்கல, எப்பவும் கையில் வச்சுக்கிட்டு இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு படிச்சுட்டு வரேன். படித்தவரை புரிஞ்சுதா? ஓ புரியுதே. ஏன்? எந்த கதை உனக்கு ரொம்ப பிடிச்சது? தேஜஸ்வினி கடைசி கதையை முதல்ல படித்தேன். அந்த கதை உனக்கு புரிஞ்சதுங்கிறியா? ஏன் அந்த ஆளு பறந்து போயிடுறான்? அதானே, ஏன்? அவன் தேவலோகத்தாளா? தப்பாக இருந்தால் நீங்கள் தான் சொல்லுங்களேன். நான் சொல்லவில்லை, நீ நினச்சிட்டு இருக்கிறதா சரி என்றேன். முடிவை விளக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அது நல்ல கதை இல்லை. எனக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க அங்கிள் என்றாள் கெஞ்சலாக. நீங்கள் சிறுகதை எழுதி ரொம்ப நாளாச்சே, கற்றதும் பெற்றதும் என்னை அதிக யோசிக்க வைக்குது என்றாள். நிறைய கதை எழுதிட்டேன். எதை ஆரம்பித்தாலும் முன்னாடி எழுதின மாதிரியே தோணுது.
எனக்காக ஒரே ஒரு கதை என்றாள். சரி, பேர் சொல்லு. சிறுகதைக்கா? அதுக்கெல்லாம் பேர் வைக்க தகுதி இருந்தால் நானே எழுதியிருப்பேனே. அப்படி இல்லை, ஒவ்வொருத்தட்டையும் ஒரு நல்ல சிறுகதை இருக்குது. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு அணில் தான். சரி, அதோட பேரை சொல்லு. பேர் இன்னும் வைக்கலையே. தோட்டத்தில் விளையாடுவேன், தயங்கி தயங்கி என்கிட்ட வரலாமான்னு அது யோசிச்சுட்டே இருக்கு. சரி, உன் பேர் என்ன? அனாமிகா. நான் கூட ஏஞ்சல். அனாமிகான்னு அர்த்தம் தெரியுமா? பேர் இல்லாதவள். எனக்கு தான் பேர் இருக்கே. ஏஞ்சல் அனாமிகாவுக்கு அன்புடன் சுஜாதா என்று எழுதினேன். ஏதாவது அறிவுரை எழுதுங்களேன் என்றாள். அறிவுரைகளை நம்பாதே. அவள் என்னை பார்த்து சிரித்து, வித்தியாசமாக ஏதாவது எழுதுங்களேன், ஒரு பொன்மொழி அல்லது புன்னகைக்கும்படி ஏதாவது என்றாள். சரி, கடவுளை புன்னகைக்க வைப்பது எப்படி? எப்படி? நம்முடைய எதிர்கால திட்டத்தை அவரிடம் சொல்வது என்றேன். அவள் முகத்தில் ஏமாற்றம் இருந்தது. சரி, என்ன எழுத நீயே சொல்லு. நல்லபடி படித்து இங்கிலாந்து போன்னு எழுதுங்களேன். அப்படியே எழுதி கொடுத்தேன். உன்ன மாதிரி பெண்கள் சென்னையில் தமிழ் படிக்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. அங்கிள், நான் சென்னை இல்லை, மட்டக்களப்பு. அனாமிகா வா, நேரமாச்சு. எங்கிருந்து வந்தது அந்த குரல்? போயிட்டு வரேன் அங்கிள், அவங்க காத்திருக்காங்க என்றாள். ஏய், அந்த பக்கம் போகாத. நான் தடுப்பதற்குள் அவள் செலுத்தப்பட்டவள் போல அலைக்கடலுக்குள் நுழைந்து நடந்து செல்ல, ஓர் அலை எழுந்து அவளை அணைத்து பத்திரமாக வாரி அணைத்து கொள்ள மறைந்து போனாள். நன்றி.